ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய மனம் கவர்ந்த உன்னுடைய உறவை இந்த பெயர் சொல்லித்தான் நீ அழைப்பாய். அப்படி என்ன பெயர் சொல்லி நான் அழைப்பேன் என்று உங்களுக்கு எப்படியப்பா தெரியும் என்று கேட்கின்றாயா? அகிலத்தை ஆள்பவன் நான் தங்கமே. நீ மனதிற்குள் நினைத்தாலே அதை எனக்கு கண்டுபிடிக்க தெரியும். நீ வாய்விட்டு அழைக்கும் பொழுது எப்படி என்னால் கேட்காமல் இருக்க முடியும்? நீ என்னிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது கூட அவரின் உண்மையான பெயரை சொல்லாமல் நீ எந்த பெயரை செல்லமாக கூப்பிடுகின்றாயோ அந்த பெயரை சொல்லித்தானே பிரார்த்தனை வைக்கின்றாய். என்னை அவருடன் சேர்த்து வையுங்கள் என்று கூறுவதற்கு பதிலாக அந்த பெயரை கூறித்தானே என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றாய். அனைத்தையும் அறிந்தவன் தங்கமே நான். உன் மனதிற்குள் எவ்வளவு காயங்கள் இருந்தாலும் அந்த உறவின் மீது அளவு கடந்த அன்பை வைத்துள்ளாய். நான் சொல்வது சரியா என்று மட்டும் கேள். நான் சொல்வது சரியாக இருந்தால் யார் தடுத்தாலும் அந்த உறவு நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீருவார். உன் வாழ்க்கையே வெறிச்சோடி இருந்த பொழுது அந்த உறவே உனக்கு விளக்காய் வந்தது, வெளிச்சமாக தந்தது. நீ எவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில் இருந்த பொழுதிலும் அந்த உறவை நினைத்தால் உன் மனதிற்குள் ஏதோ ஒரு சந்தோஷம். அந்த உறவுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற பதட்டம் உனக்குள் இருந்தாலும் அந்த உறவை பற்றி நீ வேண்டாத நாட்களே இல்லை. அவ்வளவு அதிகமாக நீ அவரை நேசிக்கின்றாய். உன்னுடைய நேசித்தல் அவருடைய நேசிப்பிற்கு ஈடாகாது. அவரும் அதே அளவிற்கு உன்னை முழுமையாக நேசிக்கின்றார். தங்கமே, நீ விரும்பும் உறவை நினைத்து ஒவ்வொரு நாளும் கண்கலங்கி கொண்டு இருக்கின்றாய். நாங்கள் ஒன்றாக இணைவோமா? எப்பொழுது பிரிதலிலேயே இருக்கின்றோமே, எங்களுடைய உறவு எப்பொழுது ஒன்றிணையும் என்று கேட்கின்றாய். கூடிய விரைவில் அனைத்தும் ஒன்றாக இணையும் தங்கமே. அனைவரின் சம்மதத்துடனும் உன்னுடைய திருமணம் நிச்சயமாக நடக்கும். அதுவரை சற்று பொறுமையாக இரு. நீ உன்னுடைய துணையை செல்லமாக அம்மு என்று அழைப்பாய். அவை மட்டும் இல்லாமல் உன்னுடைய வாயில் எந்த வார்த்தை வருகிறதோ செல்லமாக அப்படிதான் அழைப்பாய். அவருக்கு அவ்வளவாக வாங்க போங்க என்று மரியாதையெல்லாம் நீ கொடுப்பதில்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் திருமணத்திற்கு பிறகு சற்று மாற்றிக்கொள்வாய் என்று நினைக்கின்றேன். உன்னுடைய உண்மையான உறவை நீ எதை சொல்லி அழைத்தாலும் அவர் அதை அன்பாகவே ஏற்றுக்கொள்வார். நீ இப்படி அழைப்பது உண்மை என்றால் யார் தடுத்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கை துணையை நிச்சயமாக உன்னுடன் தான் இருப்பார். அந்த உறவு வாழ்க்கை முழுவதும் உன்னுடன் பயணம் செய்யத்தான் போகின்றது என்று அர்த்தம். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.